அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த கோலம் போடுறது அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுவும் குறிப்பாக இந்த மார்கழி மாசத்துல கோலம் போடுறவங்க கட்டாயம் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பல முறை நாம் சொல்லியிருப்போம், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதிகாலையில் எந்திரிக்கணும் அப்படிங்கிற வழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். இது மற்ற மாதங்களில் முடியலை அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சு அந்த ஒரு 29 நாள் நம்ம காலையில் நேரமே எந்திரிச்சோன்னா இது ஒரு பழக்கமாகவே மாறிடும். தொடர்ந்து நம்மளால் அந்த 4, 4:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட முடியும். அதனால தான் இந்த மாதத்திலிருந்து முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்றது. ஏன்னா கடும் குளிர், அதை தாங்கிக்கிட்டே நம்மளால் எந்திரிச்சிட முடியுது அப்படின்னா மற்ற சீதோஷ நிலைகள்லாம் எளிதில் வந்து நம்ம உடல் ஏற்றுக்கொள்ளும். அப்படியே அது பழக்கப்படுத்திக்கலாம். இப்போ காலையில் எழுந்ததுமே வந்து வீட்டு வாசல் பெருக்கிட்டு மாட்டு சாணம் வந்து தெளித்து கரைசலை தெளித்து அதன் பின்பு மாக்கோலம் இடுவது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாக்கோலத்தில் சில விஷயங்கள் உண்டு. இது ஆண்கள் போடலாமா பெண்கள் போடலாமான்னா இரு பாலருமே போடலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பெண்கள் இருக்க வீட்டில் பெண்கள் போடுவாங்க, இல்லாத வீட்டில் ஆண்கள் தாராளமாக கோலம் போடலாம். அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ காலையில் எழும் பொழுதே அந்த பிராணசக்தி உடலுக்கு கிடைக்கும் ஒன்று. அதன் பின்பு அந்த வீட்டு வாசலையெல்லாம் பெருக்கி கோலம் போடுறோம் அப்படிங்கும் போது, இப்போ மாட்டு சாண கரைசல் தெளிக்கிறோம் அப்படிங்கும் போது, அது இல்லாதவங்க மஞ்சள் தண்ணீர் தெளிக்கிறாங்க அப்படிங்கும் போது, இந்த சீதோஷண நிலை மாற்றத்தால் உண்டாகக்கூடிய சில நோய் பரவல்களை தடுப்பதற்காக அதனை நம் முன்னோர்கள் கையாண்டார்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓரளவுக்கு தான், எல்லாத்தையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாலும் அவங்க அவங்க வீட்டில் செய்யும் போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான நோய் பரவலை சரி செய்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. அதன் பின்பு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த குளிர்காலத்துல நமக்கே உணவு கிடைக்காது. இந்த குளிர்காலத்துல வைக்கிற பூவெல்லாம் பாருங்களேன், செடியில கூட உதிர்ந்துரும், அது கருகி போயிடும் அப்படிம்பாங்க. அது காயாகவோ கனியாகவோ மாறுவது ரொம்ப கடினம். ஒரு சில எக்ஸப்ஷன் கேஸ் இருக்கும், மற்றபடி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காலத்துல வந்து கருகும். விவசாயம் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப நமக்கே உணவு கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்துல எல்லா இந்த உணவு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் உணவு சரியாக கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு ஐயப்பாடு தானே. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அரிசி மாவு அப்படின்னு அரிசியை ஒன்னா ரெண்டா இடிச்சுக்கணும். ரொம்ப மாவாவும் இல்லை, சும்மா ஒன்னா ரெண்டா அப்படியே இடிச்சுட்டு அதனால கோலம் போட சொல்லியிருப்பாங்க. இதனால என்னன்னா, சின்ன சின்ன ஜீவராசிகள், நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஜீவராசியா இருக்கலாம், அல்லது கண்ணுக்கு தெரிந்த ஈ எறும்பா இருக்கலாம், காக்காயா இருக்கலாம், குருவியா இருக்கலாம். அது எல்லாமே வீட்டு வாசல்ல போட்டிருக்க கோலத்துல இருக்கக்கூடிய அந்த அரிசிகளை, அந்த மாவுகளை வந்து எடுத்து உணவா எடுத்துக்கும்.
அப்ப அது என்ன பெரிய அன்னதானத்தை நாம் செய்கின்றோம் அது அப்படிங்கிறது அதனுடைய அடிப்படை. இதுலயும் ரொம்ப முக்கியமா அந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா சிக்கு கோலம், pulli kolam போடுவாங்க. புள்ளி வச்சு பூக்கோலம் வேற, அதுலேயே சிக்கு கோலம் போடக்கூடியவங்கெல்லாம் நம்ம பாட்டிமார்கள் இருந்திருப்பாங்க. இப்பவுமே ஒரு சிலர் ரொம்ப அற்புதமா சிக்கு கோலம் போடுவாங்க. அந்த சிக்கு கோலம் போடுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. புள்ளி கோலத்துல சிக்கு கோலம் போடுறவங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல தவறாச்சுன்னா கூட அதை அப்படியே குழப்பி விட்டுரும். அதுக்கு நல்ல புத்தி கூர்மை வேணும். அது தொடர்ந்து பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த தன்மை வந்து அவர்களுக்கு கிடைக்கும். அது யாரா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. அதுவும் பேப்பர்ல போடுறது ரொம்ப எளிது. ஆனா புள்ளியை வச்சுட்டு தரையில போடும்போது சரியா நமக்கு வராது. அது முயற்சி பண்ண பார்த்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்ப அதை முயற்சி பண்ணும்போது புத்தி கூர்மை அப்படிங்கிறது, கவனம் அப்படிங்கிறது மேம்படும். அதற்காக வந்து அந்த சிக்கு கோலம் போடக்கூடிய ஒரு பயிற்சியும் எடுத்துக்கொண்டு இருப்பார்கள் முன்னாடி எல்லாமே. அப்புறம் பூக்கோலம் மாறிச்சு. இப்ப நம்ம இஷ்டத்துக்கு வந்துட்டு ஏதோ ஒரு உருவத்தை வரைஞ்சு ரங்கோலின்னு போடக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஜீவராசிகளுக்கு உணவாக மிஞ்சட்டும் அது. அதனால அரிசிமா கோலம் அப்படிங்கிறத போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல குறிப்பா சொன்னோம்னா பசும் சாணம் வச்சு அதுலயே பார்த்தீங்க அப்படின்னா பூசணி பூ வைக்கின்ற பழக்கம் இருக்கும். இந்த பூசணி பூ வைக்கிறது கிராமத்துல பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லயும் வைப்பாங்க. இருந்தாலும் வயதுக்கு வந்த பெண்கள் அந்த வீட்டுல இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அதை சுட்டிக்காட்டும் விதமாக அந்த பூசணி பூ வந்துட்டு வைக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறதும் ஒரு காலகட்டத்துல இருந்தது. இப்ப இதெல்லாம் ஒரு வகையில இருக்கும் பொழுது இப்ப நம்ம நகரத்துக்கு வந்துட்டோம், நகர வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம். நம்மளுக்கு வாசல் அப்படிங்கிறதே இல்லாம வீடு கட்டி வச்சிருப்பாங்க. இப்ப இதுல என்ன பண்றது அப்படின்னா, நம்மளுக்கு முன்னாடி வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஒரு சின்ன பகுதி இருக்கும் இல்லையா, அதுல மஞ்சள் நீர் தெளித்து சின்னதா கோலம் போடுங்க. ஒரு 4 புள்ளி 5 புள்ளி லெவலுக்கு கூட நீங்க வச்சு கோலம் போடலாம், தவறு இல்லை. ஆனா அரிசிமா கோலம் அப்படிங்கிறத போடுங்க. அது காலையில நேரமே எந்திரிச்சு தான் போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்மளுக்கு சௌரியமா இருக்குங்கிறதுக்காக ஒரு 10 மணிக்கு மேல கோலம் போடுறதோ அல்லது சாயந்தரம் அல்லது இரவு நேரங்கள்லயே கோலத்தை போட்டி வைக்கிறது அப்படிங்கிறது அது உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை தருவதல்ல. நமது முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற அறிவியலையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும் இல்லையா. காலையில நேரமே எழுந்திருக்கும் போது அந்த பிராணசக்தி அப்படிங்கிறது உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது அப்படிங்கிறது. அதுக்காக அப்படியே நம்ம வந்து போட்டோம்னா சில பேத்துக்கு சளி பிடிச்சிக்கும் அந்த நேரத்துல. அதனால காதுக்கு பஞ்சு அல்லது மஃப்ளர் மாதிரி ஏதாச்சும் கட்டிக்கிட்டு கூட நீங்க வந்து வெளியே அந்த சுவாசிக்கணும், அந்த காற்றை வந்து சுவாசிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகளையும் இந்த ஒரு மாசத்துக்கு நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படிங்கும் போது உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. கோலங்கள்ல பல வகை இருந்தாலும் நமக்கு பிடித்த கோலங்களை வாசல் தெளித்து போடும் பொழுது கண்டிப்பா அது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுல ஒரு சின்னதா விளக்கேத்திருங்க காலை நேரத்துல. ஒரு அகல் விளக்கை வச்சு ஏத்துறதும், அதற்கு பிறகு நிலைவாசலுக்கு அருகாமையில அகல் விளக்குகள் 2 ஏற்றுறதும் வீட்டுக்குள்ளே குத்து விளக்கு ஏற்றுறதும் சிறப்பு இந்த மார்கழி மாதத்தில். மறக்காமல் இதை பண்ணுனீங்க அப்படின்னா அது குறித்த உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னும் மேலும் பல சூட்சமங்கள் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னாலும் அந்த கருத்துக்களையும் தெரிவிங்க. அனைவருமே அறிந்து கொள்ளலாம். எதுவும் தவறு இருப்பினும் சுட்டி காட்டுங்கள், மாற்றிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.